இன்னைக்கு எபிசோடில் Bigg Bossில் வந்து Kamal Haasan வர்றாரு. வந்து என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல யார்கிட்டயுமே நேர்மை இல்லை உள்ளே இருக்கிறவங்க கிட்ட அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் Kamal Haasan கிட்ட தான் நேர்மை இல்லை அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. எப்போ இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓட்டு போடுங்க, மக்கள் ஓட்டு போடுங்க, மக்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம எதுக்கு தண்டமாக ஓட்டு போட்டுட்டு உக்காந்துருக்கணும் அப்படின்ட்டு தெரியல. பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டு போடுறோம், ரெண்டாவது வாரத்துலேருந்து Maya Poornima அண்டு நிக்சனை வந்து வெளியேற்றுறதுக்காக லீஸ்டில் கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் அவங்கள காப்பாற்றி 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 வச்சுக்கிட்டு மற்றவங்கள வெளியேற்றுறது இது எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க? முதல்ல Bigg Boss டீமுக்குள்ளே இருக்கிற அந்த கருப்பாடு, அந்த கல்பிரிட் இருக்காங்கல்ல, அவங்கள முதல்ல எலிமினேஷன் பண்ணி வெளில துரத்துங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. மக்கள் ஆதரவு இல்லாமலே ரெண்டாவது வாரத்துலேருந்து இந்த மூணு கேஸும் உள்ளே உக்காந்துட்டு இருந்தது இவ்வளோ நாளும். அதாவது செட் ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கணும், இதுங்க எல்லாமே மூணுமே செட் ப்ராப்பர்ட்டி தான். இப்போ வந்து எதுக்கு ஓட்டு எவிக்ஷனு அது இதுன்னுட்டு சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டு இந்த Maya நீ வச்சுக்க, இந்த Poornima நீ ரன்னர் அப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருங்க. எதுக்கு ஒரு கேம் ஷோ, உலகம் பூரா மக்கள் பார்க்குறாங்க, இதில் ஓட்டு வேற போடணும், இதில் வந்து இவங்க காப்பாற்றணுன்னா தேவையில்லாத புயல் மழை காற்று வெள்ளத்தெல்லாமே இவங்க கணக்கெடுத்துப்பாங்க, அதனால ஓட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிக்சனும் நேற்று ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா நிக்சன் விஜய்வர்மா ரெண்டு பேரும் பக்காவாக சீட்டிங் பண்ணியிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் கழுவி காரி துப்பியாச்சு. இதை வந்து Kamal Haasan எப்படி கேட்குறாரு, எப்படி கேட்டிருக்கணும், செருப்பால் அடித்த மாதிரி கேட்டிருக்கணும். இது என்ன கேம் ஷோன்னு நினச்சிங்களா, ரியாலிட்டி ஷோன்னு நினச்சிங்களா, இல்லை உங்கள் இஷ்டத்துக்கு விளையாடுற ரோட் ரோட் சைட் கேம் அப்படின்னு நினச்சிங்களா, இப்படி சீட்டிங் பண்ணிட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் போட்டு காமிச்சிருந்தா Kamal உடைய நேர்மையை இந்த இடத்துல நம்ம பாராட்டி இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி பண்ணாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதாவது நம்ம அவர் கேட்கணும்னு நம்ம நினைக்கிறோன்றது நல்லா தெரியுது, இந்த விஷயத்த நம்ம கேட்கணும் அப்படின்றது நல்லா தெரியுது. அது எப்படி அதாவது ஆளுக்கும் வலிக்காமல் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் பண்ணார். என்ன பண்ணார்? யாருக்காவது டவுட் இருக்கா என்ன? அங்கே இருக்க அடிமைங்களாம் ஐயோ உள்ளே இருக்கிறதா அடிமைன்னு பார்த்தா அங்கே போய் கை தட்டுறதுக்காக சில அடிமைகளை கொண்டு போய் உட்கார வச்சுருக்கானுங்க பார்த்தீங்களா. அதுங்க அளவுக்கு மீறின அண்டாவாக இருக்குங்க போல இருக்குது. எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டுதுங்க. ஏன் உலகத்துக்கே சந்தேகமாக இருக்கியா? அவ்வளோ சீட்டிங் பண்ணியிருக்கான் பப்ளிக்காக. அவன் சொல்லியிருக்கான், சொல்கிறான் விஜய்வர்மா சொல்கிறான், லெஃப்ட் சைடு ரெண்டு கா ரெண்டாவது கார்டு லெஃப்ட் சைடில் இருக்க ரெண்டாவது கார்டுன்னு சொல்கிறான். கார்டு மடிச்சிருக்குது, நெயில் பாலிஷ் கரை இருக்குது, இவ்வளோவும் இருந்தோம். அதாவது எதுவும் டவுட் இல்லை, டவுட் இல்லையா டவுட் இல்லையா நீங்கள் கேட்கும்போதே எங்களுக்கு தெரியுது எங்களுக்கு டவுட்டு தான். இப்போ தான் இது வரைக்கும் கூட நாங்கள் வந்து ஏதோன்னு நினச்சோம். ஆனால் நேற்று Kamal Haasan episode முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, பக்காவாக பிளான் பண்ணி எலிமினேஷன் கார்டில் வந்து நிக்சன் எடுக்கிற மாதிரி வச்சு அந்த எலிமினேஷன் கார்டில் மார்க் வச்சு அனுப்பியிருந்திருக்காங்க.
கரெக்டாக விஜய்வர்மா அதை எடுத்து கொடுத்தார் அப்படின்றத பார்க்க முடிஞ்சது நம்மளால். ஸோ பிளானிங் ப்ரீ பிளான்டு தான் எல்லாமே, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அது வந்து கேட்டு டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறார். இல்லையா இல்லையா டவுட் இல்லையாப்பா டவுட் இல்லையாப்பா, ஒட்டுமொத்த ஹண்ட்ரட் பர்சன்ட் டவுட்டில் தான் இருக்கோம் நாங்கள். நேற்று வரைக்கும் கூட நாங்கள் எப்படியோ ஏதோ நடக்குதுன்னு தான் நினச்சோம். நேற்று Kamal Haasan வந்து டவுட் இல்லையாப்பா, வெளியில் பார்த்து மக்கள் கேட்குறாங்க அப்படின்னு டவுட் இல்லையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு டவுட்டே வந்தது. தில்லாலங்கடி வேலை பண்ணி தான் நிக்சனுக்கு அந்த ரெண்டு மூணு பாயிண்ட்ஸும் கிடைச்சிது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே நேர்மையின் சிகரம் மாதிரி பேசுகிறாரு. ஆனால் ஃபுல்லி biased யாருன்னு பார்த்தீங்கன்னா Kamal Haasan உம் biased தான், பிக் பாஸும் biased தான் அப்படின்றத இந்த ஒஸ்டான seven Bigg Boss season seven மூலமாக நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாத Vichitra ன்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் ஐட்டம் டான்ஸ் ஆடுற மாதிரியே நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா அதுக்கெல்லாம் வயசு போய் நீ தாய் கிழவி ஆயிட்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நீ எல்லாம் வந்து எப்படி எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அந்த இடத்துல அப்படி நடந்திருக்கணும். உன் குடும்பம்லாம் வந்ததுக்கெல்லாம் நாங்களாம் ரொம்ப பெருமையாக பேசணும், நல்ல குடும்பம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் உன்ன மாதிரி ஆட்கள் அங்கே அந்த ம குடும்பத்துக்கு போய் வாய்ச்சிருக்காங்கன்னும் போது தான் கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். நீ வந்து மற்றவங்க Dinesh உடைய லைஃப் ஸ்டோரி எடுத்து அவ்வளோ அசிங்கமாக பேசுகிற. Kamal Haasan வந்து நாசுக்காக தள்ளி விட்டுட்டு போனது இந்த தடவை சரி கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு குறும்படம் போட்டிருந்தா அந்த இடத்துல Dinesh வச்சு கிழிச்சு எடுத்துருந்துருப்பான். கமலாவது ஒன்றாவது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு அந்த இடத்துல Vichitra வுக்கு நல்லா செருப்படி விழுந்திருந்திருக்கும். ஆனால் அவர் பண்ணாரா? ஆனால் இல்லை, நாசுக்கா சரி எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தள்ளி விட்டு போனது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இருந்தாலும் கேட்டார், நீங்கள் எப்படி ஒருத்தவங்களுடைய பர்சனல் விஷயத்தில் நீங்கள் போயிட்டு பேசுகிறீங்க, நீங்கள் நீங்கள் கேமராவை பார்த்து பேசிகிட்டு இருந்தீங்களேன்னா, ஆ இல்லை சார் நான் நடிப்பு அப்பா, இந்த அம்மா ஐட்டம் ஆடுற மாதிரியே நினச்சிட்டு இருக்கு போல இருக்குது, வயசாகிடுத்து, நம்ம ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு தாயாயிட்டோம், இவ்வளோ பெரிய பிள்ளைங்க, நாளைக்கு மருமக வரப்போகிறோம், அந்த கண்டிஷனில் இருக்கிற இந்த பொம்பளை வந்து இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதில் வேற ஒரு நடிப்பு நடிக்கும் பாருங்க, அது மூஞ்ச வச்சுட்டு எக்ஸ்பிரஷன் காட்டும் பாருங்களேன். யாராவது ஒருத்தர் குறை சொல்லிட்டா போதும், அது அப்படியே பெரிய ஹீரோயின் மாதிரி, பெரிய அப்படியே ராஜமாதா மாதிரி இப்படி கையை காட்டுறது, இப்படி தலையில் வச்சுக்கிறது, பார்க்கவே சகிக்கலை. உன் குடும்பத்தில் பார்த்தா கூட உன் மூஞ்சில் துப்புவாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. இவ்வளோ பெரிய வயசில் இருந்துக்கிட்டு இன்னைக்கு Kamal Haasan அது முகத்திரையை கிழிச்சிருந்துருக்கணும், இன்னுமே நல்லா கிழிச்சிருந்துருக்கணும். ஆனால் சபை நாகரிகம் கருதி அவர் விட்டுட்டு போயிட்டாரோ இல்லை பயாஸ்டாக போனாரோ நமக்கு தெரியல. இருந்தாலும் வெளியில் போனால் Dinesh கிட்ட நல்லா செருப்படி வாங்குவோம் இந்த Vichitra அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. என்னதான் இருந்தாலும் Kamal Haasan கேட்ட ஒரு கேள்வி நியாயமானது. அவங்க பர்சனல் விஷயத்தில் நீங்கள் கவுன்சிலர் ஆகாதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இந்த ஒரு வார்த்தையோடு முடிக்கக்கூடாது. முதல்ல கேட்டோன்னே எழுப்பி கேட்டோடனே அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்குது பாருங்க. அப்பா நடிகர் மாயக்காரி அப்படின்னா இந்த Vichitra தான் போல இருக்குது. வயசுக்கு கூட இனிமேல் அதுக்கு மரியாதை கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு முகத்தில் எக்ஸ்பிரஷன் வச்சு அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்குது. அப்புறமா அவர் தெளிவாக இல்லை நான் தெளிவாக சொல்லணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா அப்படின்னோடனே எங்கே குறும்படம் போட்டு ஊருக்கே காட்டிடுவாங்களோ, இப்போ இருக்கிற ம மக்களுக்கும் தெரிஞ்சிட போதோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் ஆமாம் சார் நான் பேசினதான் சார், கொஞ்சமாவது வெக்கம் வேண்டாம் உனக்கெல்லாம், நாங்கள் கேட்குறோம், சூடு சொரணம் வேண்டாம், இப்படியா அது பண்ணுவாங்க. Dinesh ஐ போயிட்டு அப்படி பேசுகிறதும் பர்சனல் மேட்டரில் தலையிட்டு பேசுகிறதும், அது மாதிரி அம் Vishnu வை போய் உன் வளர்ப்பு சரியில்லைன்னு பேசுகிறதும், இதே இப்போ என்ன சொல்லுவாங்க, உன் பிள்ளைய பார்த்து மற்றவங்க சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு பேரண்ட்டாக உங்கள் பசங்களை பார்த்து உங்கள் வளர்ப்பே சரியில்லையே அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி தானே Vishnu வுடைய அம்மா அப்பாவுக்கு இருந்திருக்கும். அந்த மாதிரி சொல்லலாமா? இதெல்லாம் கொஞ்சமாவது யோசிக்கணும். இந்த கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் இந்த Vichitra பண்ணது சுத்தமாக சரியில்லை. இதெல்லாம் இவ்வளோ காலம் உள்ளே இருந்ததே தப்பு அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. Kamal Haasan ஆஸ் யூஷுவல் ரொம்ப biased ஆக தான் போனார், ஒன்றும் பெருசாக பண்ணிடலை. அவ்வளோ விஜய் வர்மா அவ்வளோ பச்சையாக வந்து ஃப்ராங்காக சொம்பு தூக்கி, ஏ சாரி அண்டாவே தூக்கி நிக்சனுக்கு வந்து அவ்வளோ biased ஆக கார்டு எடுத்து கொடுத்து இது பண்ணியிருக்கான். இந்த Archana இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சும்மா வாய் உதார் தான் போல இருக்குது. கட்டக்குரலை வச்சுட்டு காண்டாமிருகம் மாதிரி சத்தமாக பேசுறதுக்கு தான் லாய்க்கு, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. யார் டீமாக விளையாண்டானா இந்த பக்கம் தான் டீமாக விளையாண்டாங்க. அடிப்பாவின்ற மாதிரி தான் இருந்தது. ஆரம்பித்த நாள்லேருந்து ஒரு கேங் பண்ணிகிட்ருக்குறாங்க, கேங்காக ப்ளே பண்ணிகிட்ருக்காங்கன்னா இந்த Maya வோடைய புள்ளி கேங்கு தான். இது உனக்கு தெரியாதா? இல்லை தெரிஞ்சுட்டு அப்படியே நீ ரொம்ப அப்படியே நியாயஸ்தி மாதிரி பேசும்போது தான் Archana வை பார்க்கும்போது எரிச்சலாக வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் கரெக்டான கரெக்டாக பேசணும். நீ இவ்வளோ ஒரு இது இருந்ததில்ல, இந்த நெயில் பாலிஷ்காரன் இருந்தது, இது இருந்தது, அது இருந்தது, நான் போயிட்டு Bigg Boss கிட்ட சொன்னேன் இது பண்ணேன்ட்டு, அப்போ கேமே ப்ராப்பராக இல்லை, கேமே ஒருத்தருக்கு சாதகமாக போயிட்டுருக்கு அப்படின்றது உனக்கு நல்லா தெரியும். அப்புறம் ஏன் அப்படியே பெரிய நியாயஸ்தி மாதிரி பேசுகிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. Archana மேலே இருந்த மரியாதையே ரொம்ப டவுன் ஆச்சு இந்த மாதிரி பேசும்போது. அதுவும் இல்லாத புள்ளி கேங்கில் போயிட்டு உக்காந்துக்கிட்டு அப்படியே கூட்டு சேர்ந்துட்டு சிரிச்சிட்டு கெக்க கெக்கன்னுட்டு உன்னை தான் அவளுங்க மதிக்க கூட கிடையாது, ஒரு பொருட்டாவே இது பண்ணல. எதுக்கு மதிக்காதவங்க இடத்துல போயிட்டு உட்காந்துட்டு நீ உன்னை நிலைநிறுத்திக்க பார்க்குற? இருக்கிற பத்து நாள் ஒழுங்காக இருந்தால் Archana வேறு லெவல், இல்லைன்னா அதுக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் Vishnu Dinesh மணியோட விளையாட்டு வந்து கேம் பிளே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. Poornima க்கு நேற்று வச்சு செய்தார் கொஞ்சம், அந்த அளவுக்கு இல்லை, சும்மா தட்டி விட்டுட்டு தான் இருந்தாலும் இந்த எச்சை இதே எச்சை வேறு Maya வோ Poornima இல்லாத இந்த சைடு யாராவது இந்த மாதிரி துப்பி கொடுத்துருந்தானா Kamal ஹாசனுடைய செய் செயல்முறை எப்படி இருந்திருக்கும், அவருடைய பேச்சினுடைய தன்மை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்போ எவ்வளோ biased ஆக இருக்கிறார் அவர் அப்படின்றத பாருங்கள். ஒரு ஜெயிச்சிட்டான் ஒருத்தன், தன்கிட்ட இருக்கிற முயலை கொடுக்கணும், எச்ச துப்பி கொடுக்குறான்னா அவள் என்ன மாதிரியான பொம்பளைங்களா இருப்பாளுங்க அப்படின்னும் போது அதை கேட்டிருக்கணுமா வேண்டாமா? நிக்சன் என்னவோ பெரிய நான் பெரிய லார்டு லபுக்கு நான்லாம் நியாயவான் நியாயஸ்தன் அப்படின்ற மாதிரி பேசுவான். அப்படி எழுந்த உடனே நீ விளையாடுறதே அநியாயமான விளையாட்டு தான், போங்காட்டம்ன்றாங்களே அந்த மாதிரி தான். நீ எல்லாம் பேசுறதுக்கெலாம் எந்த தகுதியும் கிடையாது, உன்னை உங்கள் அப்பா பிளாக் லிஸ்ட்டில் வச்சது சரியான மெத்தடு தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எது இருந்தாலும் சரி, Kamal Haasan பொ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் Kamal Haasan biased தான். அதனால வந்து நம்ம ரொம்ப ஓவராக எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கலாம் வேண்டாம். ஜஸ்ட் லைக் that தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம்.